வணக்கம். கும்பராசி அன்பர்களுக்கான ஆடி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை பூரண கும்பம் போல் ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கக்கூடிய பிறவி பலனை பெற்றவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ஆடி மாதம் என்ன செய்யும், கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது என்று பார்த்தோமானால் நல்ல நேரம் என்று சொல்ல வேண்டும். இந்த மாதம் முழுவதுமே சிறந்த ஒரு முயற்சியின் பலனாக நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்று விடுவீர்கள். சூரியன் உங்கள் ராசிக்கு ஆறாவது வீட்டில் பெயர்ச்சியாகி அமர்கிறார். இது உங்களுக்கு சாதகமான முடிவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் உங்கள் ராசிக்கு ஏழாவது வீட்டில் வந்து அமர்வார். ஏழாவது வீட்டில் சூரியனின் பெயர்ச்சி அவ்வளவு நல்லதா என்று பார்த்தோமானால் ஓரளவுக்கு நல்லதுதான். அது தனது சொந்த ராசியிலேயே இருப்பதால் எதிர்மறையான விளைவுகளை உங்களுக்கு ஏற்படுத்தாது. சூரியன் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பாக்கியங்களை வழங்கக்கூடிய விதத்தில்தான் அமருவார். செவ்வாயின் பெயர்ச்சி இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசிக்கு எட்டாவது வீட்டில் இருக்கப் போகிறது. இதுவும் ஒரு நல்ல விஷயம்தான். இந்த மாதத்தின் பெரும் பகுதியில் புதனின் பெயர்ச்சி உங்கள் ஆறாவது வீட்டில் இருக்கப் போகிறது. இதனால் சாதகமான முடிவுகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். குரு ஐந்தாம் வீட்டில் அமர்வது உங்களுக்கு பல நல்ல பலன்களை வாரி வழங்கும். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது சுக்கிரனின் பெயர்ச்சி கூட உங்களுக்கு இந்த மாதத்தில் சாதகமாக இருக்கும். பாதகமான பலன்களை தருமோ என்று பயப்பட வேண்டாம். இரண்டாம் வீட்டில் சனியின் பெயர்ச்சி சாதகமான பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கும். அதே சமயம் ஏழாம் வீட்டில் கேது பெயர்ச்சி ஆகியிருப்பது சாதாரணமான உங்களுக்கு மிகப்பெரிய சமூகத்தில் நல்ல பெயர்களை கொண்டு வந்து சேர்க்கும். இப்படி ஒவ்வொரு கிரகங்களின் பெயர்ச்சிகளை நாம் தனியாக பார்த்தோமானால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றையும் விட சிறந்த விஷயம் என்னவென்றால், தொழில் ரீதியாக நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் சிறு சில சலனங்களுக்கு மத்தியில்தான் இந்த மாதம் ஓடும். கிரகப்பெயர்ச்சிகளின் நிலைகள் மிக அற்புதமாக இருந்தாலும் கூட சில சமயங்களில் இரண்டு விஷயங்கள் ஒரே மாதிரியாக நடந்து விடுவதில்லை. காரணம், கிரகங்களின் பெயர்ச்சி, அதைவிட முக்கியம் பார்வைகள். அதனால் சில மைனஸ்களும் உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டு. பல நல்ல முடிவுகளுக்காக நீங்கள் காத்திருக்கத்தான் வேண்டும். மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் மிகப்பெரிய போட்டி பந்தயங்களில் பங்கெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு சாதகமாக இந்த மாதத்தின் கடைசி பத்து நாட்கள் அற்புதமாக இருக்கும். எதை பற்றியும் யோசிக்காமல் சேமிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மனதில் இருத்தி வரக்கூடிய பொருள் வரவை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படுங்கள். அமைதியாக இருங்கள், ஆழ்ந்து யோசியுங்கள், எல்லோரிடமும் கனிவுடன் இருங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.